ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நாம் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையை பார்த்துட்ருக்கோம். சரி, இப்போ வந்து ரொம்ப சுருக்கமாக அவருடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? கைலாயத்தில் வந்து சிவபெருமானுடைய திருத்தொண்டராக வந்து ஆலால சுந்தரர் அப்படிங்கிறவர் இருந்தார். அவர் வந்து சிவபெருமானுக்கு பூ பறிக்கிறதுக்காக நந்தவனம் போகிறாரு. அங்கே வந்து பார்வதி தேவியோட தோழிகளான அணிந்ததை, கமலினி அப்படிங்கிற ரெண்டு பெண்களும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உடனே ஆலால சுந்தரர் அவங்களையே பார்த்துட்ருக்காரு. அந்த சமயம் நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, ஆலால சுந்தரா, உனக்கு வந்து இல்வாழ்க்கை மேலே ஆசை வந்துருச்சு, அதனால் வந்து நீ வந்து பூலோகத்தில் போய் மானிட பிறவி எடு, ஆசை இல்லாதவங்களால மட்டும்தான் இந்த கைலாயத்தில் இருக்க முடியும், அதனால் நீ தென்னாட்டில் பிறந்து உன்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறினதும் நீ இந்த கைலாயத்துக்கு வந்துடுவ அப்படிங்கிறாங்க. உடனே ஆலால சுந்தரர் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து, சிவபெருமானே நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, அப்படி வந்து நான் மானிடனாக பிறந்தாலுமே வந்து உங்களை விட்டு நான் விலகிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா உடனே நீங்கள் வந்து என்னைய தடுத்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. உடனே சிவபெருமானும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. சிவபெருமானோட ஆணைப்படி ஆலால சுந்தரர் வந்து திருநாவலூர் அப்படிங்கிற ஊரில் வந்து சடையநாயனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக பிறக்கிறாரு. அவருடைய பெயர் வந்து நம்பியாரூரர். அதே மாதிரி கமலினி அப்படிங்கிறவங்க வந்து பறவை நாச்சியாராகவும் திருவாரூரில் பிறக்கிறாங்க. அணிந்ததை அப்படிங்கிறவங்க ஞாயிறு அப்படிங்கிற ஊரில் வந்து ஞாயிறு கிழாருக்கு வந்து சங்கிலி அப்படிங்கிற பேரில் மகளாக பிறக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே நம்மளுடைய தென்னாட்டில் தான் பிறந்திருக்காங்க. நம்பியாரூரர் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்றாரு. அவர் எப்படி தெரியுமா இருப்பாராம், திருமாலோட சங்கு, சக்கரம், கதை, கட்கம், சாரங்கம் அப்படிங்கிற அம்சங்கள் கொண்ட ஐம்படை தாலி அப்படிங்கிற ஆபரணத்தை போட்டிருப்பாராம். காலில் வந்து சின்னதாக வந்து சலங்கை கட்டியிருப்பாராம். நெற்றியில் வந்து நெத்தி சுட்டி வச்சுருப்பாராம். இடுப்பில் வந்து செம்பொன் அரஞ்சான் கயிறு போட்டிருப்பாராம். அப்படி அவரை பார்க்கும்போது வந்து அப்படியே தெய்வ குழந்த மாதிரி இருப்பாராம். அவர் அப்படி ஒரு நாள் வந்து தெருவில் வந்து தேர் உருட்டி விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த நாட்டு அரசரான நரசிங்க முனியர் வந்து அந்த தெருவிலேயே வராரு. நம்பியாரூரரை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உடனே சடையனார்கிட்டையும் இசைஞானியார்கிட்டையும் போய் ரொம்ப உரிமையாக நம்பியாரூரனை வந்து நான் என்னுடைய தத்து பையனாக வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களும் வந்து சம்மதம் சொல்லிடுறாங்க. உடனே நம்பியாரூரர் வந்து ஒரு இளவரசர் மாதிரி வளர்றாரு. அவருக்கு வந்து எல்லா வேத ஆகமங்கள் கலைகள் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்றாங்க. அவருக்கு முறைப்படி பூணூலும் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு திருமண வயது வந்ததுமே புத்தூரில் இருக்க சடங்கவி ராயர் அப்படிங்கிறவருடைய பொண்ணை வந்து திருமணம் பேசி நிச்சயிக்கிறாங்க. திருமண நாளும் வந்துடுது, திருமண நேரமும் வந்துடுது. நம்பியாரூரர் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு சிவபெருமான் கிட்ட, நான் உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே நீங்கள் வந்து என்னை ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டார்ல.
ஏற்கனவே ரெண்டு பொண்ணு மேலே ஆசை வச்சதுனால தான் அவர் மறுபடியும் இந்த பூமியில் பிறந்திருக்காரு. இப்போ இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னாக்கா அவருடைய வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு முதியவர் இடத்துல அந்த கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வராரு. அவர் வந்ததுமே வந்து எல்லாரையும் பார்த்து, நான் உங்ககிட்டலாம் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் நீங்கள் எல்லோரும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாருமே வந்து அந்த முதியவரை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவர் சொல்கிறார், எனக்கும் இந்த நம்பியாரூரனுக்கும் ஒரு வழக்கு இருக்குது, அதை முடித்த வாட்டி இந்த திருமணத்தை நடத்துங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்பியாரூரர் வந்து உனக்கும் எனக்கும் என்ன வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அந்த வழக்கை முடிச்சுட்டே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன், உன்னுடைய வழக்கு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இந்த நாவலூரான் வந்து எனக்கு அடிமை, இவனுடைய அப்பாவோட அப்பாவான தாத்தா வந்து எனக்கு ஓலை எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னதுமே உடனே நம்பியாரூரருக்கு வந்து ரொம்ப கோபமும் வந்துடுது, சிரிப்பும் வந்துடுது. உடனே அவர் முன்னால் போய் உன்னுடைய பாட்டை வந்து எனக்கு ஆளடிமை அப்படின்னு சொல்லி ஓலை எழுதி கொடுத்துருக்கும் போது நீ எதுக்கு இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து நம்பியாரூரர் வந்து அந்த முதியவரை பார்த்து சொல்கிறாங்க, நல்ல வேதம் அறிந்த அந்தணர்கள் வந்து எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு அடிமையாக இருக்க மாட்டாங்க. இதை நீங்கள் சொல்கிறத கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது, இதில் நீங்கள் வந்து பித்தனாக இருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த வயசான முதியவர் என்ன சொல்கிறாரு, பித்தனுமாக பேயனுமாக அப்படின்னு சொல்லி நீ என்னை எப்படி சொன்னாலும் சரி, அதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வீணா என்கிட்ட நீ வாதாட வேணாம், நீ எனக்கு அடிமையாக வந்து பணி செய்ய தயாராக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்பியாரூரர் வந்து என்னுடைய பாட்டன் எழுதி கொடுத்த ஓலையை காமிங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த முதியவர் வந்து நான் ஓலையை காமிக்கிறதுக்கு நீ தகுதியுள்ள ஆள் தானா, நீதி சபைக்கு முன்னால் தான் நான் காட்டுவேன் அப்படிங்கிறாங்க. அதை காட்டின அப்புறம் வாட்டி நீ எனக்கு அடிமை அப்படிங்கிறது உனக்கு புரிய தான் போகுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்பியாரூரர் என்ன பண்ணுறாரு, அந்த முதியவரை பார்க்கும்போது இவருக்கு வந்து கோபமாகவும் இருக்குது, ஆனால் அவருடைய முகத்தில் இருக்கிற வசீகரம் ஏற்கனவே வந்து சிவபெருமான் கூட இருந்து இருந்து பழக்கப்பட்டதுனால அந்த முகத்தில் இருந்த வசீகரம் வந்து அவர் மேலே வந்து அன்பும் காட்ட சொல்லுது. அதனால் இவர் என்ன பண்ணிட்டார், அந்த ஓலையை வந்து அவர்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்காக அவரை துரத்திக்கிட்டு ஓடுறாரு. உடனே நம்மளுடைய சிவபெருமானான முதியவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஓடும்போது அந்த ஓலையை பிடிச்சி நம்பியாரூரர் வந்து கிழிச்சு போட்டுறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் வாதாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து, முதியவரே நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஏன் இப்படி ரெண்டு பேரும் வாதாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து நான் எல்லா ஊர்லேயும் தான் போயிருக்கேன், இப்போ தற்போது நான் இருக்கிறது வந்து இந்த வெண்ணெய்நல்லூரில் இருக்கேன். என் கையில் இருக்கிற ஓலையை வந்து ரொம்ப வன் செயலாக பிடிச்சி இவன் வந்து அதை கிழிச்சு போட்டான். இதில் இதோட ஒரிஜினல் ஓலை, அதாவது இதோட ஆதி ஓலை வந்து என்கிட்ட இருக்குது, இவனும் இவனுடைய பரம்பரையும் எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி இவங்க தாத்தா எனக்கு எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்பியாரூரர் வந்து அப்படியானா உன் வழக்கை வந்து உன்னுடைய ஊர்லேயே போய் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுமே உடனே அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, சரி வெண்ணெய்நல்லூரில் வந்து வேதம் அறிஞ்சவங்க நிறையா பேர் இருக்காங்க, அதனால் நீ வந்து வெண்ணெய்நல்லூருக்கு வா, இந்த வழக்கை வந்து நாம் அங்கே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அப்படியே சிவபெருமான் எங்கே போகிறாரோ காந்த மாதிரி அப்படியே நம்பியாரூரரையும் இழுக்கிறாரு. சிவபெருமான் பின்னாலேயே நம்பியாரூரரும் போகிறாரு. இந்த வழக்கை எப்படி முடித்தாங்க, சிவபெருமான் வந்து எப்படி தடுத்தாட்கொண்டாரு அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.